ஏன் சார்?
சொல்லுங்கள்.
ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் ஒற்றுமை எல்லாம் இருக்கா?
ஆ ஆ
அதே போல் இந்த ஊர் என்ன?
மதுரா.
மதுரா.
ஆ
மதுராவுக்கு என்ன சிறப்பு?
ஆ
அது மகாபாரதத்தையும் வருது.
ஆ
அதனுடைய சிறப்பு என்ன? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நல்ல நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க.
ம்
ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குதுங்க.
ம் ம் ம்
இப்போ வந்து இப்போ நான் சொல்கிறேங்க. முதல்ல வந்து மதுரான்னு கேட்டீங்க.
ஆமாம்.
மதுரா எங்கே இருக்குது தெரியுங்களா? மதுரா டில்லி பக்கத்தில், டில்லியிலேருந்து ஒரு 48-50 கிலோமீட்டரில் இருக்குதுங்க.
உத்தரப்பிரதேசமா? டில்லி பக்கத்தில். அதான் உத்தரப்பிரதேசம். கிலோமீட்டரில் மதுரா இருக்குது. ஆமாம்.
யமுனா நதிக்கரையில் இருக்குதுங்க.
யமுனா நதிக்கரை மதுரா.
மதுரான்ற பேர் வரத்துக்கு காரணம் என்ன தெரியுங்களா?
ம் ம்
இது மதுரா வந்து இப்போ யார் இருக்குது நீங்கள் சொல்கிறீங்க? மதுரா கிருஷ்ணர்.
கிருஷ்ணர் இருந்தார். ஆமாம்.
ஆனால் இந்த பாரதத்துக்கு முன்னாடி ராமாயணத்தில் இந்த மதுராவை பற்றி சொல்லியிருக்குதுங்க.
ம் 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 ஓஹோ. ம் இல்லை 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 இல்லை.
நீங்கள் எப்பாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? மதுராவை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
மதுரா பற்றி கேள்விப்பட்டேன்.
சொல்கிறேன் கேளுங்க.
ம் ம்
அதாவது லவணாசுரன்னு ஒரு அரக்கன், லவணாசுரன்னு ஒரு அரக்கன் வந்து சாதுக்களையும் சன்னியாசிங்களையும் ரொம்ப இம்சித்தாங்க.
ஆ ஆ ஆ அசுரன். ம் ம்
அவன் பேர் வந்து லவணாசுரன்னு பேருங்க.
லவணாசுரன் பேர். ம் இம்சப்படுத்திட்டான்.
ரொம்ப சாதுக்களை ரொம்ப இம்சித்தாங்க.
ம் ம்
அப்போது ராமர் என்ன பண்ணார் தெரியுங்களா?
ம்
லக்ஷ்மணனை கூப்பிடல, சத்ருக்னனை கூப்பிட்டு, சத்ருக்னா அந்த லவணாசுரனை அழிச்சிட்டு வான்னாரு.
ம் இவர் ம் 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 வந்துடுவார். ம் சத்ருக்கனோட சொன்னிருக்காரு.
யாரா? சத்ருக்னனை கூப்பிட்டு நீ போயிட்டு லவணாசுரனை அழிச்சிட்டு வான்னு சொல்லிட்டு உனக்கு மது கைடபர்னு ஒரு ஆயுதத்தை கொடுத்தாருங்க.
ம் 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 ஓஹோ.
மது கைடபர்னு ஒரு ஆயுதத்தை கொடுத்து சத்ருகன் கிட்ட கொடுத்து நீ அவனை அழிச்சிட்டு வான்னாருங்க.
கைடபர் ஒரு ஆயுதத்தை சத்ருகனை கொடுத்தாரு. ம் போய் அழிச்சிட்டு வா. ம்
அதே மாதிரி சத்ருகன் என்ன பண்ணாருங்க, நேராக போய் அவனை கொலை பண்ணிட்டு அவனை அசாசினேஷன் பண்ணிட்டு அந்த இடத்த வந்து ஆக்குபை பண்ணார்.
ம் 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 ம்
அவருடைய வம்சத்தில் வந்தவங்க போனவங்க எல்லாருமே வந்து அப்புறம் சப்சிக்வெண்ட்டாக என்ன ஆச்சு, இந்த கிருஷ்ணர் வசுதேவர் இருக்கார் பாருங்க, அவங்க வந்தாங்க.
ம் ஆமாம். ம்
இப்போது நீங்கள் மதுராவோட சிறப்பு கேட்டீங்க பாருங்க, மதுராவோட சிறப்பு சொல்கிறேங்க.
ஆமாம்.
ராமாயண இன்சிடெண்ட்டு இது சொன்னேன்.
ராமாயணம் கரெக்ட்.
பாரதத்தில் மதுரா என்ன பாருங்க, கிருஷ்ணர் எங்கே பிறந்தார் தெரியுங்களா?
ம் மதுரையில் தான் பிறந்திருக்கார்.
மதுரால தான் பிறந்தார்.
கரெக்டு.
ஆனால் மதுராக்கு நீங்கள் போனீங்கன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா?
ஆமாம். ம் ராதே ராதே ராதேக்கு தான்.
ராதே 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 அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமாம், கரெக்டு.
மதுரை ஏங்க, கிருஷ்ணன் பிறந்தது மதுரால, ராதையை கூப்பிடுவாங்க.
பாட்டு. ம் மதுரை. ஆனால் ராதேயை கூப்பிடுவாங்க. ம்
ஏன் சார் ராதையை கூப்பிடுறாங்க தெரியுங்களா?
ம் ஏன்?
ராதை வந்து கிருஷ்ணன் மேலே ஒரே பிரேமைங்க அவளுக்கு.
ம் உயிர். கரெக்டு.
எப்படி அவர் மேலே சார், ராதை பேரில் வந்து ராதை பேரில் ஊருக்காரங்களுக்கெல்லாம் ஒரு ப்ரிஜுடிஸ் வந்துருச்சுங்க.
ரொம்ப பாசம் அன்பு வச்சிருந்தா. ம் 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 என்ன இவ்வளோ இதாக இருக்காள்?
என்ன இந்த ராதைக்கு வந்து இது மாதிரி சொன்னால் கூப்பிடுறா ராதேவன் சொல்லிட்டு, ஏ ராதே இங்கே வா அப்படின்னாங்க.
ம். ம்.
என்னன்றாங்க, அதாவது 1000 ஓட்டை இருக்கிற சல்லடை, எப்படி
ம். 1000 ஓட்டு ஜல்லடை ஓட்டை தான் இருக்கும். ஆ.
1000 ஓட்டை இருக்கு பாரு, இந்த சல்லடை இதில் போய் யமுனாலேருந்து, யமுனை யார் இருப்ப அதுலேருந்து தண்ணி கொண்டு வரணும், சிந்தாமல் சிதறாமல் கொண்டு வரணும்.
அதுக்கான சல்லடை. ஆ. ம். தண்ணி கொண்டு வந்து. ஆ. <laughs> ம்.
சாமி இந்த பாரு சாமி, 1000 ஓட்டை இருக்குது சல்லடை, அந்த சல்லடையை தண்ணி கொண்டு வா.
ஆ. எப்படி கொண்டு வர முடியும்? இந்த மாதிரி வேலையை வச்சுருக்காங்களே.
எப்படி அவன் வந்து என்ன பண்ணா, தண்ணி அதான் கிருஷ்ணா கிருஷ்ணான் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துன்னு வந்தாங்க.
ம். ம். ஆமாம். கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு.
தண்ணி சிந்தவே இல்லைங்க.
ம்.
அதனால் ராதைக்கு வந்து அங்கே பிரசித்திங்க.
ம். ம்.
இன்னும் கேட்டீங்களே, ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் ஒற்றுமை.
ம். மகாபாரதத்துக்கும் தொடர்பு. ம்.
ஐயா ராமர் அதாவது அவ்வினைக்கு இவ்வினைன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ம். ம்.
அவ்வினைக்கு இவ்வினை.
இவ்வினை. ம்.
ராமர் என்ன பண்ணாரு,
ம்.
வாலியை எப்படி வதம் பண்ணாரு?
ம். மறைஞ்சிருந்து, மரத்துக்கு பின்னாடி இருந்து,
மறைஞ்சிருந்து. சத்திரிய தர்மம் என்ன?
இந்த மாதிரி மறைஞ்சிருந்து சாக்கக்கூடாது.
நேருக்கு நேரம் தான் பண்ணணும்.
ஏதும். ஆமாம்.
ஆனால் ராமாயணத்தில் வாலியை விட்டுட்டா மொத்த பேரையும் சாகடிச்சிடும்.
ம். ம்.
அவனுக்கு அவ்வளோ சக்தி இருக்குதுங்க.
ஆமாம். ஆமாம். ராவணனே வாலில் கடிச்சிருந்தாரு.
எல்லாம் அதை மாதிரி ஆள் என்ன பண்ணார், மறைஞ்சிருந்து கொன்னார்.
ஆமாம். ம். ஆமாம்.
அதனால் அது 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 வந்து அந்த தர்மத்தை மீறினார், சத்தியத்தை மீறினார்.
ம். இப்போ ஆமாம். மீறிட்டார்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உலகத்திலேயே பகவானை விட சிறந்தது சத்தியம்னு சொல்லிட்டு.
ஆமாம். ஆமாம். சத்தியம். ஆமாம்.
அதுக்கு ஒரு கதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா?
சொன்னீங்க சொன்னீங்க சொன்னீங்க.
சொல்லுங்க.
ஹரிச்சந்திரன் கதை.
ஹரிச்சந்திர கதை சொன்னேன்.
ஆமாம்.
இப்போ என்ன பண்ணாரு
ம்.
ராமர் இதை மாதிரி ராம அவதாரம், அடுத்தது கிருஷ்ணாவதாரம்.
கிருஷ்ணாவதாரம்.
கிருஷ்ணாவதாரத்தில் இந்த வசுதேவர் அவங்கெல்லாம் வந்தாங்க பாருங்க.
ம்.
கிருஷ்ணன் வந்து மரத்து மேலே வந்து காலை நீட்டின்னு இருக்கும்போது அப்போ வந்து ஒரு வேடன் வந்து அவர் காலை வந்து கிளின்னு நினச்சிட்டு அவரை வந்து அம்பால் அடித்தாங்க.
ம். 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 அம்பா அடிச்சுட்டான். அம்பால அடிச்சுட்டான்.
அம்பால் அடித்த உடனே கிருஷ்ணன் மேலே பட்டு கிருஷ்ணன் மரணிக்கிறாருங்க.
ம். ஆ.
அப்போ வந்து வேடன் துடிக்கிறான், பகவானே நான் தப்பு, நீ தப்பு பண்ணலை, நான் அந்த காலத்தில் மறைஞ்சிருந்து வாலியை கொன்னேன், அதை மாதிரி மறைஞ்சிருந்து நீ, அதாவது இந்த பாருங்க, தப்பு பண்ணா அது யாராக இருந்தாலும் எந்த பிறவியாக இருந்தாலும் நம்ம பகவான் மன்னிக்க மாட்டார்.
ஆ. என்னோட ஆயுசு அவ்வளோதான். வாலிய ஓ முற்பிறவியில் நான் பண்ணது அது எந்த பிறவியாக இருந்தாலும், ஆமாம், பிறவி எடுத்தாலும் அதில் மன்னிக்க மாட்டார். கரெக்ட்.
புரியுதுங்களா சார்?
ம். இது தொடர்பு வந்துடுச்சு.
ராமாவதாரம் ஆ வந்துச்சா?
<laughs> ராமாயண மகாபாரத தொடர்பு வந்துடுச்சு.
வந்துச்சா? நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாயா. ஓம் நம சிவாயா. ஓம் ஹர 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 ஓம் நம சிவாய.